திரு துரைக்கருணா, திராவிட இயக்க ஆய்வாளராக, இப்போ அம்மா வந்து சசிகலா அம்மா வந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக அவர் நிறைய விஷயம் சொல்கிறார்.
சொல்லுங்க.
நான் ஒவ்வொன்றாக பேச போகிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு சூட்டபுளான கேள்வியை நான் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் மௌனித்து போய்விட்டார்கள். இருக்கக்கூடிய கூட்டணிகளும் மௌனத்தினுடைய உச்சக்கட்டத்தினுடைய குகைக்குள்ளே அடைபட்டு போனார்கள். இப்போ அவர் சொல்றார், நான் இரக்கம் நிறைந்தவள், எனக்கு எல்லா விவகாரங்களும் தெரியும். சசிகலா என்கின்ற நான் போகிற போக்கில் பேசுபவள் அல்ல. என்னுடைய கடந்த காலத்தினுடைய அனுபவம் வாய்ந்த நிலைகள், அரசு எந்திரங்களோடு நுணுக்கமான புரிதல், ஆளும் அரசுக்கு நான் கேட்டால் என்னை கண்டும் காணாமலும் கடந்து போகிறது திமுக அரசு. ஆனால் இதற்கு அதிக காலம் செல்லாது. எப்படி பார்க்கிறீர்கள்?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவு நாள் நாளை உலகெங்கும் அனுசரிக்கப்படுகிறது. அந்த மகானுடைய நினைவை போற்றி நான் என்னுடைய விவாதத்தை தொடங்கலான் இருக்கிறேன். மரியாதைக்குரிய திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய ஒவ்வொரு பேட்டியும் அறிக்கையுமே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய சாட்டை அடியாக தான் நம்ம பார்க்குறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா செல்வி jayalalitha அவர்கள், இவர்கள் இருவருடைய வழியில் வந்து இந்த திமுக எதிர்ப்பு என்கிற அந்த ஆயுதத்தை ஒவ்வொரு நாளும் கூர்தீட்டி கூர்தீட்டி அந்த கணைகளை பாய்ச்சி வருகிறார் அப்படின்னு தான் நம்ம இந்த ஆமாம் அந்த மூன்றரை வருட வருடங்களாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஆழமான அழுத்தமான கருத்துக்களை அவர் பதிவு செய்து வருகிறார்.
ஆதார புள்ளிகளோடு,
தரவுகளோடு, நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி ஆதாரங்களோடு ஆதாரங்களோடு ஆமாம் ஆமாம் ஆதாரங்களோடு அவர் செய்து வருகிறார்.
சமகால நிகழ்வுகளோடு, சமகால நிகழ்வுகளை
அவர் குறிப்பிட்டது மாதிரியே இன்றைக்கு அதிமுகவை வழிநடத்துகிறவர்கள் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை போன்றோ அல்லது மரியாதைக்குரிய அம்மா செல்வி jayalalitha அவர்களை போன்றோ தீவிரத்தன்மையோடு எதிர்க்கவில்லை.
கண்டிப்பா
இந்த கட்சி தொடங்கியதே திமுக என்பது ஒரு தீய சக்தி, அண்ணாவின் பாதையிலிருந்து இது அகன்று செல்லுகிறது, இது அண்ணாவின் கொள்கை லட்சியங்களை நிறைவேற்ற வந்திருக்கிறேன் என்று சொல்லி மிக மோசமான நிலைக்கு செல்லுகிறது என்பதனால்தான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற அரசியல் இயக்கத்தை தொடங்கி அண்ணாவின் வழியிலே பயணிப்போம் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சொன்னார். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறது. ஆனால் சமீப காலமாக அந்த திமுக எதிர்ப்பு உணர்வு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக க்ஷீணித்து போய்விட்டது. ரொம்பவும் ஒரு பெரிய பெரிய லெவல், ஆமாம், மங்கி மங்கி போய்விட்டது அப்படின்னு.
மங்கி போயிருக்கு, மங்கி போகுது, முளை மணங்கி போயிட்டது.
ஆமாம் ஆமாம் இதை கூர்ந்துவிட்ட கூர்த்திட்ட வேண்டிய அந்த கட்டாயம் மரியாதைக்குரிய திருமதி வி கே சசிகலா அவர்களுக்கு இருக்கிறது என்பது நாம் பார்க்குறோம். அந்த கடமையை அவர் சரிவர செய்து வருகிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் ஏற்கனவே இருந்த மக்கள் நலத்திட்டங்கள், மரியாதைக்குரிய அம்மா செல்வி jayalalitha அவர்கள் கொண்டு வந்த பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை எல்லாமே அதை ரத்து செய்துவிட்டு நீக்கிவிட்டு இவர்கள் புதிய விளம்பர திட்டங்கள் என்கிற வகையிலாக செயல்படுத்தி வருகிறார்கள். மக்களை ஏமாற்றுகிற செயல்தான் இது என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டாக, மரியாதைக்குரிய திருமதி வி கே சசிகலா அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அரசு இந்த மக்களுக்காக எந்த அரசாங்கம் இருந்தாலும் மக்கள் பயன்பெறத்தக்க நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்தால் அடுத்து ஆட்சிக்கு வருபவர்கள் அந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்த வேண்டும். அதுதான் மக்கள் விரோதமான, அது மக்களுக்கு எதிரான நிலைப்பாடாக அந்த திட்டங்கள் இருக்குமே என்றால் நிச்சயமாக அதை கைவிடுறதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ உதாரணத்திற்கு இந்த தாலிக்கு தங்க வழங்கும் திட்டமாகட்டும், இந்த பணிக்கு செல்லும் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் மானியத்தில் இருசக்கர வாகனம் வாங்குறது, இந்த ஆடு மாடு கோழி வழங்குற திட்டம், ஏழை எளிய குடும்பங்களுக்கு ஃபேன் மிக்சி கிரைண்டர் வழங்குறது, இப்படி பல்வேறு விதமான ஒரு சமூக பொருளாதார மாற்றத்தை உருவாக்குவதற்கான பல நல்ல திட்டங்களை எல்லாம் அம்மா கொண்டு வந்தாங்க. அடிக்கடி சட்டப்பேரவையிலும் பொதுவெளிகள்லையும் பேசுவாங்க, கருவறை முதல் கல்லறை வரையிலும் எல்லா மக்களுக்குமான பல்வேறு புதிய நலத்திட்டங்களை இந்த அரசு செயல்படுத்தி வருகிறது என்று மரியாதைக்குரிய அம்மா செல்வி jayalalitha காலத்தில் பேசுவதை நாம் பார்த்துருக்குறோம். அவரோடு முப்பது நாற்பத்தைந்து ஆண்டு காலமாக பயணித்த காரணத்தினால் பல்வேறு நிர்வாக ரீதியிலான அனுபவங்களை திருமதி வி கே சசிகலா பெற்றிருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் அவருடைய கருத்துக்கள் மிக ஆழமாக, அழுத்தமாக, துணிச்சலாக அந்த கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார். அவர் குறிப்பிட்டது போல பிரதான எதிர்க்கட்சி என்கிற அந்தஸ்தில் இருந்து கொண்டு பெரிய அளவில் விமர்சனங்கள், தாக்குதல்கள் இல்லை. திமுகவுடைய செயல்பாடுகள், திமுக ஆட்சியினருடைய அந்த அவலங்கள், மக்கள் விரோத போக்குகளை துணிச்சலாக ஆர்ப்பாட்டம், போராட்டம், மறியல், உண்ணாவிரதம் என்று பொதுவெளிகளில் நடத்தி தன்னுடைய தீவிர எதிர்ப்புத்தன்மையை செய்யவில்லை என்பது உண்மை. இதை தாண்டி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற பொது உடைமை கட்சி சிபிஐ, சிபிஎம், காங்கிரஸ் கட்சி, மதிமுக, விசிக, தமுமுக போன்ற கட்சிகள் எல்லாமே இதில் மிகப்பெரிய வேதனை என்னன்னா, பொது உடைமை கட்சிகள் பல மக்கள் விரோத செயல்கள் வருகிற பொழுது, வரி உயர்வு வருகிற பொழுது, மக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கடைபிடிக்கிற பொழுது, சட்டம் ஒழுங்கு சீரழிகிற போது அமைதி காக்கிறார்கள், இடதுசாரிகளும் அமைதி காக்கிறார்கள்.
இடதுசாரிகள்.
இந்த அவலம் என்பது நிச்சயமாக ஏற்க முடியாது, ஏற்கக்கூடாது என்பதுதான். கடந்த மூன்றரை ஆண்டுகளாக நம்ம பார்த்தோம், தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தரப்பினருமே போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க.
ம்
நாம் இந்த விவாத களங்கள்லேயே பலமுறை நாம் அதை ப பதிவு செய்திருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ அரசூழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மாற்றுத்திறனாளிகள், துப்புரவு தொழிலாளர்கள், விவசாயிகள், மின்வாரிய தொழிலாளர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் அனைவருமே போராட்ட களத்துக்கு வந்துட்டாங்க.
மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் எல்லாரும் செவிலியர்கள்.
அரசு கண்டுகொள்வதில்லை. பேச்சுவார்த்தையின் மூலமாக அவர் அழைத்து தீர்வு காணணும் அப்படிங்கிற அந்த நிலைப்பாடும் இல்லை. நீங்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது மரியாதைக்குரிய திரு mk stalin அவர்கள் இன்றைய முதலமைச்சர், அன்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது என்ன வாக்குறுதிகள் கொடுத்தாரோ, அவர் தேர்தல் அறிக்கையில் என்னவெல்லாம் செய்வோம் என்று சொன்னாரோ அதை நிறைவேற்றுங்கள். குறைந்தபட்சம் நீங்கள் அளித்த வாக்குறுதிகளில் ஒரு ஐம்பது அறுபது சதவீதமாவது நிறைவேற்றுங்கள் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கோரிக்கை, மற்ற போராட்ட களத்தில் இருக்கிறவருடைய கோரிக்கை. இந்த கோரிக்கைகளை செவிமடுக்காமல் கடந்து போகிறார்கள் அப்படிங்கிறது தான் வேதனையாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாம் அடிக்கடி இந்த அரங்கத்தில் பதிவு பண்ணியிருக்கோம். இந்த கொரோனா காலத்தில் மக்களின் உயிரை காப்பதற்காக அந்த மருத்துவர்கள் போராடி ஒரு பதினோரு மருத்துவர்கள் இறந்தே போயிட்டாங்க.
ம் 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 எதுவுமே இல்லை.
அவர்களுக்கு குடும்பத்திற்கு எந்த உதவியும் இல்லை.
ம் ம்
அப்போ இந்த விவேகானந்தம் என்ன ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு மருத்துவர் இறந்து அவருடைய மனைவி திவ்யா மூணு ரெண்டரை மூணு வருஷமாக போராடுறாங்க, என் குடும்பம் வறுமையில் இருக்கு கொடுக்கணும்னு.
ஆமாம், அவர்
இதில் என்னென்னா ஒரு மிக வேதனைக்குரிய விஷயம் என்னென்னா, கடந்த வாரத்துக்கு முதல்ல அந்த ரெண்டு நாள் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாள் சட்டப்பேரவை நடந்தபோது திருமதி வி வானதி சீனிவாஸ் அவர்கள் பாஜகவை சேர்ந்தவர் சட்டப்பேரவையில் சொல்கிறார், அந்த மருத்துவர் குடும்பம் வறுமையில் இருக்குது, அவங்க சிரமத்தில் இருக்கிறாங்க, கருணை அடிப்படையில் உடனடியாக அந்த மனைவிக்கு மருத்துவ பணிகள் பணிகள் வழங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
செய்யணும், வழங்கணும்.
மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து விஷயம் தெரியாமல் பேசாதீங்க, அந்த ம அவர் மருத்துவருக்கு ரெண்டு குடும்பம் இருக்குது, ரெண்டு மனைவி இருக்குது, அவங்க போராடுறாங்க, அதை தாண்டி அவங்க அம்மா கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தின் மீதே ஒரு அவதூறு பரப்புகிற மாதிரி அவருடைய ம ஆமாம் ஆமாம் அவருடைய மனைவி பத்திரிகையாளர் முன்னாடியே சொல்கிறாங்க, அப் எதுவுமே அப்படி இல்லை, நான் ஒருத்தர் மட்டுமே மனைவி, என்னுடைய குழந்தைகள் இருக்கிறதுன்னு.
அவதூறும் பழி சுமத்துறது.
இதை தாண்டி அந்த மருத்துவர் விவேகானந்தனுடைய அப்பா சொல்கிறார், நாற்பது ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக, தீவிர உறுப்பினராக இருந்து பயணிக்கிறேன். என் மகனுடைய சாவுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும், எப்படியாவது அந்த குடும்பத்திற்கு வேலை கிடைத்து வாழ்வாதாரம் ஓரளவுக்கு சீராகும் என்று கருதி இருந்த நிலையில் எங்கள் குடும்பத்திற்கே அவமானத்தையும் பெருத்த அவமானத்தையும் வேதனையும் தேடித்தரக்கூடிய அளவிற்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறான்னு வேதனையை பதிவு பண்ணுறாங்க.
சரி, கண்டிப்பாக.
அப்போ இது போன்ற செயல் திசை மாற்றும் செயல் என்பது. இன்னொன்று, திரு கருணாநிதி கொண்டு வந்த அரசாணையை ரத்து செய்துவிட்டு, நீங்கள் மரியாதைக்குரிய அம்மா செல்வி jayalalitha அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களை ரத்து செய்கிறதுங்கிறது ஒரு புறம், அது ஒரு அரசியல் ரீதியான மாறுபாடாக இருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனால் முன்னாள் மறைந்த முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த அரசாணையே நீக்கிவிட்டு இவங்க புதிய திசையில் பயணிக்கிறார்கள் என்கிற போது மக்களுடைய நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் இழந்து விட்டார்கள். அந்த இழப்பிற்கு ஒரு சரியான தீர்வு நிச்சயம் கிடைக்கும் என்பதுதான் திருமதி வி கே சசிகலா அவர்களுடைய அந்த நேர்காணல், அந்த பேட்டியினுடைய சாராம்சமாக நான் பார்க்குறேன். ஐயா, இந்த நிதி மேலாண்மைக்குன்னு தேசிய அளவில் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற நிபுணர்கள்லாம் நியமித்தாங்க.
இந்த குழு தவிர கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு முப்பது குழு போட்டாங்க. அந்த குழு தான் இந்த ஆட்சியை சீரான திசையில், அதுதான் இப்போ நம்ம கேள்வியாக இருக்குது.
குழு இருக்கா ஒளிஞ்சுதான்னு தெரியல.
ஒரு சீரான திசையில் இந்த ஆட்சியை, ஆமாம் ஆ ஒரு சீரான ஆமாம் சீரான திசையில் இந்த அரசை கொண்டு செலுத்துவதற்கு இந்த அறிவுஜீவிகள் குழு எங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதான்.
எஸ்தர் டாஃப்லே அப்படிலாம் இங்கிலீஷ் பேர்லாம் சொன்னாங்களே, ரகுராம் ராஜன்.
இப்போ அந்த ரிட்டையர்டு ஐஏஎஸ் திருப்புகழ் தலைமையில் கூட இந்த நீர் மேலாண்மைக்காக ஒரு குழு, இது மாதிரியான குழுக்கள் போட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஐயா திருப்புகழ் ஐயா,
இந்த குழுக்களுடைய செயல்பாடு என்ன அறிக்கை கொடுத்தாங்க, என்ன செயல்படுத்தியிருக்கோம் அப்படின்னு தெரியல. அமைச்சர்களை தாண்டி இவர்களுடைய ஆலோசனை எதுவுமே எடுபடலைங்கிறதான் இப்போ நமக்கு தெரிகிறது. அது என்னென்னா, இப்போ ஐயா சொன்ன மாதிரி இந்த ஓய்வூதியதாரர்களுக்கான பணப்பயன்கள் கிடைக்காம பல பேர் போராடுறாங்க. இந்த ஓய்வூதிய பணப்பயன் கிடைச்சாதான் குழந்தைகளுடைய கல்வி செலவு, திருமண செலவு வரணும். குறிப்பாக இந்த தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், இந்த வாரியத்தில் வேலை செய்து பல கூட்டு குடிநீர் திட்டங்களை இரவு பகல் பாராமல் முடித்து கொடுத்த அவங்க எல்லாமே இந்த மூணு வருஷமாக எங்களுடைய பணம் பயன் கிடைக்கல அப்படின்னு போராடுகிற நிலை தான் இருக்குது. பணியில் இருப்பவர்களும் போராடுகிறார்கள், ஓய்வூதியம் பெறுபவர்களும் போராடுகிறார்கள்.
எல்லா இடத்துலையும் போராட்டம். இப்போ ஒரு கேள்வி, சசிகலா அம்மாவுடைய கேள்வி, இந்த நிகழ்ச்சியில் நிறைய நேரத்தை கருதி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அம்மாவுடைய ஆட்சி வரும், ஆனால் எப்படி வரும்னு நீ கேள்வி கேட்கக்கூடாது.
இங்கே ஆமாம், நிச்சயமா நிச்சயமா
என்னுடைய செயல்கள், எனது பணி சீரிய ஒன்று, நான் மிகச்சிறந்த நன்மையே நாடியே செய்து வருகிறேன்.
நி இல்லை இல்லை இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஆமாம் ஆமாம் நாம் முக்கிய ஆமாம் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மீண்டும் ஏழாவது முறையாகவும் ஆட்சி அமைக்க தயாராகிட்டோன்னு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே களத்தில் இறங்கிட்டாங்க.
ரொம்ப இப்போ இதுதான் இப்போ தேவையாக இருக்குது தமிழ்நாட்டுக்கு. என்ன சொல்ல போறீங்க?
முந்நூற்றி இருபத்தி நாலு தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்கள், இவர்களை கண்காணிக்க மாவட்ட குழு, தொகுதி குழு, மாநில குழு, அமைச்சர் குழுன்னு போட்டாங்க. இவர்களுக்கு எல்லாமே பாக்கெட் மணியும் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. அப்போ இங்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலகீனமான நிலையில் இருக்கிறது. இவர்கள் ஒன்றிணைய மாட்டார்கள். இந்த ஒன்றிணையாத சூழலில் வலுவான கூட்டணி அமையாது, எனவே வெற்றியை எளிதில் பெற்றுவிடலாம் அப்படிங்கிற கருத்தாக்கம் திமுகவுக்கு இருக்குது. அதனால தான் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று திமுக இருமாப்போடு சொல்லுகிற சொல்லுகிறது அப்படின்னு அந்த விஜய் மேடையில் அன்றைக்கி அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் ஒரு சகோதரர் ராஜவர்ஜனா சொன்னதுக்கு அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு சொல்கிறார், இரநூறு தொகுதி இல்லைங்க, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் நாங்கள் கைப்பற்றுவோங்கிறார்.
எப்படி
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம்னு சொல்லலை, கைப்பற்றுவோம்.
கைப்பற்றுவோம்?
அப்போ அந்த கைப்பற்றுவதற்கான பணிகளில் இறங்கிட்டாங்க. இப்போ நமக்கு மக்களுடைய எதிர்ப்பு இருக்குது. நாம் தொடக்கத்தில் சொன்னது மாதிரி பல்வேறு பிரிவினரும் போராட்ட களத்தில் பொதுமக்களுமே எதிர்ப்பு நிலையில் இருக்காங்க. இதை வெற்றிக்கு சாதகமாக்குகிற பொறுப்பு பிரதான எதிர்க்கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த கட்சியை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி வரட்டு பிடிவாதத்தோடு, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொன்னால் ஒரு வித திமிர்வாதத்தோடு நான் தான் கட்சி என்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறார்ல, இந்த நிலையை உடைத்து இந்த கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு ஒன்றிணைப்பதற்கு மரியாதைக்குரிய அடிக்கடி மரியாதைக்குரிய அம்மா திருமதி வி கே சசிகலா அவர்கள் குறிப்பிடுறாங்களா, நிச்சயமாக இது ஒன்றிணையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் ஆட்சி மாற்றம் வரும் என்கிற கருத்தை வலியுறுத்துகிறாங்க. அதற்கான முன்முயற்சியை நிச்சயமாக எடுக்கணும்.
இல்ல, அந்த கருத்தினுடைய சூசகம் மட்டுமல்ல, ஆழ்ந்த திடமான நம்பிக்கை அதில் வெளிப்பட்டுச்சு. நான் பார்த்தேன்.
நிச்சயமாக நிச்சயமாக
அது சூசகமான கருத்தல்ல, ஆழ்ந்த திடமான நம்பிக்கை அதில் இருந்ததாக நான் பார்த்தேன்.
வெளிப்பட்டிருக்கு வெளிப்பட்டிருக்கிறது. திமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடைபெறுகிற பொழுது நாளுக்கு ஒரு போராட்டம், காலையில் ஒரு போராட்டம், மாலையில் ஒரு போராட்டம், கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் ஆட்சி இதை வீட்டுக்கு அகற்றுவோம்னு இந்த மூன்று கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷனை நூறு மடங்கு அதை விட அதிகமாக போய் பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடிக்கிற நிலைக்கு போயிடுச்சு.
கண்டிப்பா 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 பேசுவோம்.
இதற்கு மாறுதல் வேண்டுமென்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகப்பெரிய அரசியல் கட்சி என்பதை நிரூபிக்கின்ற வகையில் ஒன்றிணைந்து அது வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்கள் விருப்பம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற விருப்பம்.
ஒன்றிணையும்.
அதற்கான முயற்சியை முன்முயற்சியை இன்னும் தீவிரமாக மரியாதைக்குரிய திருமதி வி கே சசிகலா அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் தொண்டர்களுடைய பெரு விருப்பமாக இருக்கிறது. நிறைவேறுமா? காலம் பதில் சொல்லும்.